Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம நாகர்கோவில் ஸ்டைலில் நல்ல காரசாரமாக வாய்க்கு உணப்பாக சுள்ளாக டேஸ்டியாக கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சூடாக சாதத்தில் வேக வச்ச முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 6 பல் பூண்டு, ஒரு 6 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 10 போல் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு நான் இன்றைக்கி 4 சால கருவாடு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன மீன் இருக்கோ அந்த மீனை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. செதில் இப்படி எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். சால மீனையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பாதி வாழைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணி 2 கத்தரிக்காய், சின்ன சைஸில் ஒரு முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் இதில் மாங்காவும் சேர்க்க போகிறேன், அதனால புளி கம்மியாக தான் சேர்க்குறேன். நீங்கள் மாங்காய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அப்படி உங்கள்கிட்ட மாங்காய் இல்லைன்னா புளி கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளிப்பு மாங்காய் தான் நான் சேர்க்க போகிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால நீங்கள் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய சேர்த்துறாதீங்க. இது கூடவே அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்த்திங்கன்னா சில மாங்காய் வந்து அப்படியே குழஞ்சிரும், அதனால ஃபஸ்ட்டே சேர்க்காதீங்க. ஒரு கொதி வந்த பிறகு சேர்த்துக்கலாம். கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு.
நல்லா கலந்துட்டு காரம் செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. மூடி போட்டுக்கோங்க. குழம்பு கொதிக்கதை கவனிச்சுக்கணும். பொங்கி சிந்திச்சுன்னா இந்த குழம்போட டேஸ்ட்டே போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழம்பு நுர பொங்கி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மாங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் உள்ள சீடையும் சேர்த்துக்கிறேன், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. மாங்காய் சேர்க்கும்போதே ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. கருவாட்டு குழம்பு நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.